திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை வள்ளலாரின் அணுக்கு தொண்டர் கல்பட்டு ஐயாவுடைய சமாதி தரிசனம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லாவிரதம் உலகெல்லாம் ஓங்குக. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பர்களுக்கிட்ட சாலை கட்டளை இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. அன்புள்ள நம்மவர்களுக்கு அன்புடன் அறிவிப்பது, ஒருவனை பற்றி அனந்தம் பேர்களுக்கு நன்மை உண்டாம் என்பதை உண்மையாக நம்பி நம்பி இருங்கள். என்னால் உங்களுக்கு நன்மை கிடைப்பது சத்தியம். சிதம்பரம் ராமலிங்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லாவிரதம் உலகெல்லாம் ஓங்குக. வடலூர் சத்திய தர்மசாலை. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வடலூர் சத்திய தர்மசாலை ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும்பொருளே, களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே, மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தரும சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே, சமரச சன்மார்க்க சங்கம் தலை அமர்ந்த நிதியே, மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மானிடத்து அரசே என் மாலையும் ஏற்றருள். கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்த மெய் சிவமே. திருச்சிற்றம்பலம்.